ஏர் இந்தியா பற்றி தினைக்கும் ஒரு நியூஸ் வருது. முந்தா நேற்று துபாயில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். ஏர் இந்தியாவுக்கு இந்த ஃப்ளைட் கிராஷுங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. அதை பற்றி நம்ம சேனலில் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தோம். அதுக்கு நிறைய பேர் உங்களோட கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக ஒரு சகோதரி சொன்னாங்க, ஏர் இந்தியா மேலே தப்பு இருக்குது, ஆனாலும் உங்கள் வீடியோவை பார்த்தாலே ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சகோதரியோட மெசேஜில் உண்மை இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு ஆங்ஸைட்டி டெவலப் ஆகும். இந்த டீட்டெயில்ஸை வெளியே சொன்னால் தான் மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் உண்டாகும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம நிறைய விஷயங்கள் வீடியோவில் சொல்கிறோம். தன்னோட ஒப்பீனியனை ஷேர் பண்ண அந்த சகோதரிக்காகவும், சொல்லாமல் அமைதியாக இருக்க பல சகோதர சகோதரிகளுக்காகவும் சில விஷயங்களை சொல்ல ஆசைப்பட்றேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் துபாயில் இருக்கேங்க. வருஷத்துக்கு குறைஞ்சது 2 முறையாச்சும் இந்தியாவுக்கு வருவோம். அது இல்லாமல் பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கு டூர் போகிறதும் உண்டு. இத்தனை வருஷம் ஏர் ட்ராவலில் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை கூட நான் ஏர் இந்தியாவில் ட்ராவல் பண்ணது கிடையாது. இது வரைக்கும் 90% ஆஃப் ட்ராவல் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் தான். இது பெருமைக்காக சொல்கிற விஷயம் இல்லை, இது சேஃப்டி அண்ட் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். இத்தனை வருஷமாக எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் போனதில் ஒரு தடவை கூட, ஒரே ஒரு தடவை கூட டெக்னிக்கல் ஃபால்ட் வந்து ஃப்ளைட் டிலே ஆனதே கிடையாது. ஒரு தடவை ஃப்ளைட் டிலே ஆச்சு, அது கூட ஒரு பேசஞ்சருக்காக வெயிட் பண்ணணும்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஃப்ளைட்டில் ஒரு 20 நிமிஷம் என்னமோ டிலே ஆச்சு. அப்போ கூட சென்னைக்கு வந்தது ஆன் டைம் வந்தாங்க. அதாவது அந்த டிலே டைமை மேனேஜ் பண்ணி கரெக்டாக ஆன் டைமுக்கு சென்னைக்கு வந்தாங்க. இத்தனை வருஷத்தில் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட், ஒரு டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட டிலே ஆகாமல் இருக்கிறது எப்படிங்க பாசிபிள்? அதாவது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான தாமதம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நாங்கள் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் பார்த்ததில்லை. ஆனால் இது எமிரேட்ஸ்க்கு மட்டும் எப்படி சாத்தியம்? ஏன் ஏர் இந்தியாவில் இதை பண்ண முடியல? மெயின்டெனன்ஸ், ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ். எமிரேட்ஸ் இன்ஜினியரிங்கில் வேலை செய்கிற சில ஸ்டாஃபை நான் மீட் பண்ணியிருக்கேன். அதாவது எமிரேட்ஸ் மெயின்டெனன்ஸ் டீம் இருக்காங்க இல்லையா, அதில் சில ஸ்டாஃபை நான் மீட் பண்ணியிருக்கேன். அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் இதுதான். எமிரேட்ஸ் இன்ஜினியரிங்கில் ஒரு சின்ன மிஸ்டேக்கு கூட சான்ஸ் கிடையாது. அதாவது ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட அவங்க வேலையே இழக்கிற அளவுக்கு ரொம்பவும் strict and strong work culture இருக்குது. அதைத்தான் நான் ரொம்ப முக்கியமான காரணமாக நினைக்கிறேன். சர்வீஸை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் வந்த இத்தனை நாட்களில் ஒரே ஒரு தடவை கூட லக்கேஜ் மிஸ் ஆனது கிடையாது. என் கூட எமிரேட்ஸ் வந்த எந்த பேசஞ்சர்ஸுமே லக்கேஜ் காணாமல் போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருக்கலாம், மேபி இருந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் நான் பார்க்கல. நான் சென்னை ஏர்போர்ட் வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் குறைஞ்சது ஒரு 4-5 பேசஞ்சர்ஸ் ஆச்சும் என்னுடைய லக்கேஜ் உடஞ்சி போச்சு, என் லக்கேஜ் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறதை நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அவசரத்தில் சில சமயம் லக்கேஜை லாக் கூட பண்ணாமல் கூட எமிரேட்ஸில் போட்டிருக்கேன். ஆனால் திங்ஸ் இது வரைக்கும் எதுவுமே மிஸ் ஆனதில்லை. ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷனுக்காக 2 டிசோ வாட்ச்சு இந்தியாவுக்கு எடுத்து வந்திருந்தேன். திரும்ப துபாய்க்கு போகும்போது இதை எடுத்துகிட்டு போனேன். பேக்கிங் பண்ணுற அவசரத்தில் அந்த 2 வாட்சையுமே ஹேண்ட் லக்கேஜில் வச்சுட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு நெக் பெயின் ஹெவியாக இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஹேண்ட் லக்கேஜ் தூக்கிட்டு சுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு செக்இன் லக்கேஜ்லேயே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிட்டேன். அது வெறும் பேக் பேக் தான், லாக் கூட கிடையாது. அதில் இமிக்ரேஷன்லாம் முடிச்சு கேட்டில் போய் உட்காரும் போது தான் பேக்கில் வாட்ச் வச்ச விஷயமே ஞாபகத்துக்கு வருது. ஹார்ட் அட்டாக் வராத குறை. காஸ்ட்லி வாட்ச் மட்டும் இல்லை, சென்டிமெண்ட்டாகவே எனக்கு ரொம்ப ஃபேவரட் வாட்ச் அது. அதுவும் 2 டிசோ வாட்ச். கேட்டில் இருந்த ஸ்டாஃப்ட்ட போய் சொல்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் இதை பற்றி கவலைப்படாதீங்க, உங்கள் பொருளை மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது, நீங்கள் பீஸ்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 3.5 மணி நேரம் ஃப்ளைட் ஜேர்னி ஏதோ நெருப்பில் உக்காந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு லக்கேஜுக்கு ஓடுறேன். என்னுடைய பேக் பேக்காக நான் எப்படி க்ளோஸ் பண்ணி கொடுத்தேனோ அதே கண்டிஷனில் வருது, வாட்ச் மிஸ் ஆகலை. அந்த க்ரெடிபிலிட்டி தாங்க எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ். நான் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் கூட பிஆர்லாம் கிடையாது, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு ஏர்லைன்ஸுங்கிறது சேஃப்டி மட்டும் இல்லை, இந்த க்ரெடிபிலிட்டியும் ரொம்ப முக்கியம். அதாவது இந்த ஏர்லைன்ஸில் போனால் நம்ம நம்பி போகலான்னு சொல்கிறது தான் இந்த க்ரெடிபிலிட்டி. ஏர் இண்டியா லக்கேஜ் ஸ்டோரின்னு போட்டிங்கன்னா கன்னித்தீவு மாதிரி அது ஒரு பெரிய கதையாக போகும். இன்னொன்று ரெப்யூட்டேஷன். தங்களோட கம்பெனியோட பேர் கெட்டுடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க. ஃப்ளைட்டுக்குள்ளே மழை பெய்யறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதுக்கு முக்கிய காரணம் மேனேஜ்மெண்ட். மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க சரியாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஜனவரி 2024 ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன். எனக்கு லீவ் கிடைக்கல. ஸோ என்னோடய ஒய்ஃப் தான் ஊருக்கு போக வேண்டிய மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. எமிரேட்ஸில் டிக்கெட் இல்லை, துபாய் ஷார்ஜா ரெண்டுத்துலேயுமே எங்களுக்கு ஃப்ளைட் கிடைக்கல. லக்கிலி ஏர் இண்டியாவில் டிக்கெட் இருந்துச்சு. ஆனால் என் ஒய்ஃபு வேணான்னு சொல்லிட்டா. கடைசியில் அவள் போனது இல்லை தெரியுமா, அபுதாபி போய் எட்டிஹாட் ஏர்வேஸில் போனான். வீட்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற டெர்மினல் 2 போனாலே ஏர் இண்டியாவில் போயிருக்கலாம். ஆனால் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பே வரைக்கும் 1 hour metro travel பண்ணி அங்கே பிஸ்னஸ் பேயில் இறங்கி எட்டிஹாடோட ஷட்டில் சர்வீஸை பிடிச்சி திரும்ப அங்கேருந்து அபுதாபி ஏர்போர்ட் போனான். 15 நிமிஷத்தில் ரீச் ஆகிற ஏர்போர்ட்டை விட்டுட்டு 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அபுதாபி ஏர்போர்ட்டுக்கு போனான். ஏர் இண்டியாவில் போக மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக நின்னான். நிறைய நியூஸ் பார்க்குறதால ஏர் இண்டியா மேலே அவளுக்கு நல்ல ஒப்பீனியனே கிடையாது. எனக்கு கூட ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு, இவன் என்ன ரொம்ப ஓவராக பண்ணுற அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால்
அப்ப புரியல, இப்ப புரியுது.
இனிமேல் அவளே கூப்பிட்டாலும் நான் ஏர் இண்டியாவில் போகவே மாட்டேன். நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், ஒரு ஏர்லைன்ஸ் ப்ராப்ளமேட்டிக்காக தெரிஞ்சிச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுறது பெட்டர், அது எந்த ஏர்லைன்ஸாக இருந்தாலும். இன்னொரு விஷயம், ஏர் இண்டியாவுக்கு பல பேர் போகிறதுக்கு காரணமே இந்த காசு மிச்சம் பண்ணுறதுக்காக தான். ஏர் இண்டியாவுக்கும் எமிரேட்ஸ்க்கும் அப் அண்ட் டவுன் ஒரு 500 திராம்ஸ் கிட்ட டிஃப்ரென்ஸ் வரலாம். Might be less, might be more. I am talking about average.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
அந்த டிஃப்ரென்ஸு 300 திராம்ஸாகவும் இருக்கலாம், 2000 திராம்ஸாகவும் இருக்கலாம். Depends on seasons. ஆவரேஜாக ஒரு 500 திராம்ஸ் நீங்கள் வச்சா கூட இந்திய காசுக்கு கிட்டத்தட்ட 10,000 ரூபா. நீங்கள் ஃபேமிலியாக போயிட்டு வந்தால் அட்லீஸ்ட் ஒரு 50,000 ரூபா கூட மிச்சம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஏர் இண்டியாவுக்கும் எமிரேட்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ரொம்ப பெரிய மணி. 50,000 சும்மா இல்லை. இங்கே நான் எப்படி யோசிப்பேன்னா, என்னோடய உயிரோட விலை வெறும் 10,000 ரூபாய் தானா, இந்த 10,000 ரூபாய்க்காக என்னோடய உயிரை நான் ரிஸ்க் எடுக்கணுமா? அது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயமும் இல்லை, ஒரு பீஸ்ஃபுல்லான ஜேர்னியாகவும் அது இருக்காது. 10,000 ரூபா போனாலும் பயப்படாமல் போகணுங்க. ஒரு டென்ஷனாகவோ இந்த ஃப்ளைட்டில் போகிறமே இதை ஆகிடுமோ பயந்துட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏர் இண்டியா எவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்தாலும் சரி, இது வரைக்கும் ஒரு தடவை கூட அதில் டிக்கெட் புக் பண்ணதில்லை. உங்களோட உயிரையும் உங்கள் மன நிம்மதியும் ரிஸ்க் எடுத்து தான் நீங்கள் அந்த பணத்தை மிச்சப்படுத்துறீங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரோ, நாங்கள் துபாயிலேருந்து திருச்சி போகணும், எங்களுக்கு ஏர் இண்டியா விட்டால் வேறு வழியே இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா, ட்ராவல் பண்ணுறதுக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இருக்கா பாருங்கள். இல்லை வேறு வழியே இல்லைன்னா அந்த ஏர்லைன்ஸில் போய் தான் ஆகணும். பட் ஆஸ் எ பேசஞ்சராக சில விஷயங்களை நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெதர். கூகுளில் சர்ச் பண்ணி நிறைய வெதர் வெப்சைட்ஸ் வரும். நீங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி வெதரை செக் பண்ணிக்கோங்க. வெதரை ப்ரிடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் புக் பண்ணும்போது எதுவும் காட்டாது. அதனால் கிளம்புறதுக்கு முதல் நாள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது பெட்டர். ட்ராவல் அவாய்ட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லையா வெதர் கண்டிஷன்ஸ் எனக்கு தெரியும் என்ன நடக்கும்னு ஒரு ப்ரிப்பேர்டான மைண்ட் செட்டுக்கு வந்துடலாம். ரெண்டாவது, நீங்கள் போகிற ஏர்லைன்ஸில் நீங்கள் போக போகிற ஃப்ளைட்டோட மேக் அண்ட் மாடல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஒரு வாட்டி கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த பர்டிகுலர் மாடலுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இருக்கா அப்படின்ற மாதிரி. இப்போ ஆக்சிடென்ட் ஆன அந்த ஃப்ளைட்டுக்கு எந்த ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியும் கிடையாது. பட் ஸ்டில் இதெல்லாம் நம்மளோட ப்ரிகாஷனரியாக பண்ணிக்கலாம். airlineratings.comனு ஒன்று இருக்குது. அதில் போனீங்கன்னா நீங்கள் போக போகிற ஏர்லைன்ஸோட ரேட்டிங் இருக்கும். அதை பார்த்து கூட நீங்கள் டிசைட் பண்ணலாம். இன்னொன்று ஃப்ளைட் ரேடர் 24னு ஒரு வெப்சைட். அதில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற வழியில் ஏதாவது பிரச்சனை இருக்காங்கன்னு சொல்லிவிடும். இந்த பிக்சர் எடுக்கும்போது ஈரான் மேலே மட்டும் ஃப்ளைட் இல்லை பார்த்தீங்களா? அப்போது நீங்கள் அந்த சைட் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ துபாயிலேருந்து அசர்பைஜான் போகணுன்னா ஈரான் வழியாக தான் போகும் அது. இப்போ ஈரானில் ப்ராப்ளம் இருக்குது, ஃப்ளைட்ஸ் அந்த பக்கம் போகலான்னு தெரிஞ்சிச்சுன்னா, நான் நாளைக்கு அசர்பைஜான் போகிறதா இருந்துச்சுன்னா ஒரு டூர் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கேன்சல் பண்ணிடுவேன். சேஃப்டி தான் ஃபஸ்ட். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஏர்லைன்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது இருந்தால் கடவுளை வேண்டிட்டு கிளம்புறத தவிர வேறு வழியே இல்லை. எனக்கு இந்த சம்பவம் நடந்தப்போ ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு. நம்ம ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறோமே, இந்த ஏர் இண்டியாவில் தினக்கும் ட்ராவல் பண்ணுற கேபின் க்ரூக்கு எப்படி இருக்கும்? அவங்களோட பேரண்ட்ஸோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நாமெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவையோ மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ போகிறவங்களா இருக்கலாம். ஆனால் அவங்க தினைக்கும் போகணும். கிரவுண்ட் ஸ்டாஃப்க்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் ஃப்ளைட்லேயே தினைக்கும் ட்ராவல் பண்ணுற ஏரோஸ்டஸ்க்குலாம் அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அகமதாபாத் விமான விபத்தில் இறந்து போன அந்த ஏரோஸ்டஸோட அம்மா கதறி அழுத பார்த்தப்போ இந்த மாதிரி ஏரோஸ்டஸ் வேலைக்கு போகிற பெண்களோட அம்மாக்களுக்கு எவ்வளோ பயம் இருந்திருக்கும். குறிப்பாக ஏர் இண்டியாவில் வேலை பார்க்குற ஏரோஸ்டஸோட அம்மாக்களுக்கு எவ்வளோ பயம் இருக்கும். நமக்கு பயம் இருந்தால் நம்ம ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டு கம்முன்னு இருந்துடலாம். ஆனால் அவங்க அப்படி இருக்க முடியுமா? அவங்க வேலைக்கு போய் தானே ஆகணும். இந்தியன் கம்பெனி மேனேஜ்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எம்ப்ளாயீஸோட ஸ்ட்ரெஸ்ஸு ஆங்ஸைட்டிலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நீ அடிமை, வேலைக்கு வா, அவ்வளோதான். பயமோ பிரச்சனையை பற்றிலாம் கவலை கிடையாது. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கிற சமயத்திலாச்சும் ஏர்லைன் ஸ்டாஃபுக்கு ஏதாச்சும் கவுன்சிலிங் கொடுப்பாங்களான்னு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் விவரம் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீ என்னப்பா சும்மா சும்மா ஏர் இண்டியா குறை சொல்லிருக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சும்மா சும்மாலாம் ஏர் இண்டியா குறை சொல்லிங்க. ஏர் இண்டியாவுக்கு எனக்கும் வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவும் கிடையாது. இப்போது இந்த வீடியோ ஷூட் பண்ணுற டைமில் கூட ஒரு நியூஸ் பார்த்தேன். டெல்லியிலேருந்து ராஞ்சிக்கு போன ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் டெக்னிக்கல் இஷ்யூ. அதை விடுங்க, இப்போது 2 நாளைக்கு முன்னாடி துபாயிலேருந்து ஜெய்ப்பூர் கிளம்புன ஏர் இண்டியா ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகாமல் 5 மணி நேரம் அப்படியே இருந்திருக்கு. ராத்திரி 7 மணிலேருந்து நடுராத்திரி 12 மணி வரைக்கும், அதாவது ஃப்ளைட் 12 மணி டேக் ஆஃப் ஆயிருக்கு. அது வரைக்கும் ஃப்ளைட்டுக்குள்ளே தான் பேசஞ்சர்ஸ் உட்காந்துருக்காங்க. ஏசியும் ஒர்க் ஆகலை போல். துபாயில் அடிக்கிற வெயிலுக்கு ஏசி போட்டு வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, ஃப்ளைட்டுக்குள்ளே ஏசி இல்லாமல் ஐயோ யோசிக்கவே முடியல. குழந்தைங்க, வயசானவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, குடிக்க தண்ணி கூட தரலன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏர் இண்டியாவோட லட்சணம் இதுதான். அவங்களுக்கு பேசஞ்சர்ஸ் மேலே எந்த ஒரு அக்கறையும் பொறுப்பும் எப்பவும் இருந்ததே கிடையாது. இஷ்டம் போல் வேலை செய்கிறது தான் ஏர் இண்டியா. இன்சிடென்ட் பற்றி ஏர் இண்டியா என்ன தெரியுமா சொல்லுது? கிளியர் ஏர் ஸ்பேஸ் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, அதனால தான் 5 மணி நேரம் டிலே. இப்போ ஈரானில் இப்போ வார் நடக்குது இல்லையா, அதனால் ஏர் ஸ்பேஸ் கிளியராக இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கிறது சொல்லியிருப்பாங்க போலருக்கு, அதனால தான் டிலே. அப்போ கூட 5 மணி நேரமாக சார் உட்கார வைப்பீங்க? சொன்ன உடனே ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து குமுறுவீங்க, உனக்கு தெரியுமா சிக்னல் கிடைக்கலன்னா என்ன ஆகும் தெரியுமா, அப்படியே போனால் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? தெரியும் சார், எல்லா பிரச்சனையும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. புத்திசாலித்தனமாக கமெண்ட் போடுறவங்க, கேள்வி கேட்குறவங்களாம் ஒரே ஒரு கேள்வி தான், உங்களோட வயசான அப்பாவோ அம்மாவோ ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே 5 மணி நேரமாக குடிக்க தண்ணி கூட இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஒரு ஃப்ளைட்டில் பேசஞ்சர்ஸ் போர்டு ஆகிட்டாங்கன்னா அவங்கள டீபோர்ட் பண்ணுறதுல ஏகப்பட்ட ப்ரோட்டோக்கால் இருக்குது. அவங்க வெளியில் வந்துட்டாங்கன்னா மறுபடியும் வந்து செக்யூரிட்டி செக் பண்ணணும். இன்ஜின் ரன்னிங்கில் இருந்தாலும் இல்லைனாலும் ஆக்சிலரி பவர் யூனிட்லேருந்து ஏசி ரன் ஆகும்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, என்ஜின் ரன் ஆனால் தான் ஏசி ரன் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்படி என்ஜின் ரன் ஆகிட்டே இருந்தால் 5 மணி நேரமாக டேக் ஆஃப் ஆகாமல் இருக்க ஃப்ளைட்டில் என்ஜின் கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபியூல் போகும். அப்படி ஃபியூல் போச்சுன்னா டேக் ஆஃப்க்கு முன்னாடி திரும்ப போய் ரீஃபில் பண்ணணும். அதுக்கும் ப்ரோட்டோக்கால் இருக்குது. ரீஃபியூல் பண்ணாலும் அந்த ரீஃபியூலோட காஸ்ட்டையும் அவன் கால்குலேட் பண்ணுவான். ஒன்ஸ் பார்க்கிங்லேருந்து ஃப்ளைட் ரன்வேக்கு போயிட்டால் ஒன்லி டேக் ஆஃப் மட்டும்தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் மட்டும்தான் பேசஞ்சர்ஸை டீபோர்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. 1 or 2 ஹவர்லேயே கூட உங்களுக்கு ஏடிசிலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும்ல, அதுக்கப்புறம் கூட நீங்கள் டிசிஷன் எடுத்துருக்கலாமே. என்ன பிரச்சனைனா 1000 ப்ரோட்டோக்கால் இருக்கும், ஆப்ரேஷனல் இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் எங்கேயாவது ஒரு ஏசி ரூமில் உக்காந்துக்கிட்டு பர்கரை சாப்பிட்டுக்கிட்டு எவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, நீ 5 மணி நேரம் ஏசியில் இருந்தா இரு, தண்ணி குடிச்சா குடி, உயிரோடு இருந்தா இரு, செத்தா செத்துட்டு போ அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிற வரைக்கும் உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம். அதுவும் ஏர் இண்டியாவில் இது எதிர்பார்க்கவே முடியாது. சைக்கிளில் போகிறவனுக்கும் ஃப்ளைட்டில் போகிறவனுக்கும் நம்ம நாட்டில் பிரச்சனைகள் தான் வேறு வேறு. நிம்மதியாக வாழ்கிறதுக்கு மட்டும்தான் வழி இல்லை. நான் சொல்லலைனாலும் அதுதான் நிஜம். அல்டிமேட்லி நம்மளை யார் காப்பாற்றணும்னா நம்மளை காப்பாற்றி நம்மளால் தான் முடியும். வேறு ஒரு ஆள் வந்து காப்பாற்றணும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அதையும் தாண்டி நடக்கிறது நம்ம கையில் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களிடமிருந்து கிரிட்டிக் விஜய். பாய்.